பகவான் கிருஷ்ணருடைய இதயம் இன்னமும் நம்முடைய பூமியில இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஒரு முறை குருசேத்திர போரில் கௌரவர்கள் இறந்ததற்கு கௌரவர்களின் தாயாரான காந்தாரி தனது மகன்கள் இறந்ததற்கு கிருஷ்ணர் தான் காரணம்னு பகவான் கிருஷ்ணருக்கு சாபம் அளிக்கிறாங்க. எப்படி என்னோட வம்சம் அழிஞ்சு போச்சோ அதே போல உன்னோட கண்ணு முன்னாலேயே உன்னோட யாதவ குலமும் அழிந்து போகும்னு சாபம் கொடுத்திருக்காங்க. அதே போல கிருஷ்ணருடைய யாதவ குலமும் அவருடைய கண்ணு முன்னாலேயே அழிந்து போயிருக்கு. இதனால பகவான் கிருஷ்ணன் காட்டுக்குள்ள போய் அங்கிருந்த ஒரு பெரிய மரத்துக்கு கீழே தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்போது அந்த பக்கமா வந்த வேடன் அங்க ஏதோ மரத்துக்கு கீழே மான் இருக்குன்னு அம்ப விடுறான். அந்த அம்பானது அங்கு தவம் செய்து கொண்டிருந்த கிருஷ்ணருடைய பாதத்துல குத்தி கிருஷ்ணர் அந்த இடத்துல இறந்து போயிடுறாரு. இதுக்கப்புறமா கிருஷ்ணர் இறந்து போனதை கேள்விப்பட்டு அங்கு வந்த அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு முறையான சடங்குகளை செஞ்சுட்டு அந்த இடத்தை விட்டு போயிடுறாரு. ஆனா அந்த வேடன் மட்டும் அந்த இடத்தை விட்டு போல. அப்பதான் அந்த வேடன் ஒரு அதிசயத்தை பாக்குறான். அது என்னன்னா, கிருஷ்ணருடைய உடல் முழுவதும் எரிந்து போன பிறகும் அவருடைய இதயம் மட்டும் எரியாம துடித்து கொண்டே இருந்திருக்கு. உடனே அந்த வேடன் அந்த இதயத்தை ஒரு மரத்துண்டுல வச்சு ஆத்துல விட்டுருக்கான். இப்படி அது கரை ஒதுங்கிய இடம் தான் பூரி ஜெகநாதர் கோவில்னு சொல்லப்படுது. இப்படி பல்லாயிரம் ஆண்டுகள் கழித்தும் இன்னமும் இந்த கோவில்ல அந்த இதயமானது துடித்து கொண்டு இருப்பதாக சொல்லப்படுது.